மாசு ஒரு வீட்டுக்கு வந்தும் சாப்பிட்றாரு, திமுக பவள விழாக்கு போறாரு, உதயநிதியோட போட்டோ எடுத்திருக்காரு, இவ்வளவு விஷயங்கள் சொல்றாங்க.
அதான் சார், மாசுவோடைய பின்னாடி இருக்கான் சார்.
ம்.
பிரியாணி கடை வச்சுருக்கான் சார் அந்த ஏரியாவில். சைதாப்பேட்டை தொகுதி அது. பிரியாணி கடை வச்சுருக்கான். பிரியாணி கடை வச்சுருக்கும்போது மா ஒரு நாளைக்கு இருபதாயிரம் ரூபாய் வருமானம் வருது. மாசுவோடைய ஒரு டிஸ்டண்ட்டாக மாசு, இப்போ மாசு வந்து ஒரு பொது ஃபிகர், பொது நல ஃபிகர். அந்த ஃபிகர் வந்து பத்தாயிரம் பேர் பின்னாடி இருப்பான். அவன்லாம் யார் என்ன டீட்டெயிலாம் தெரியாது அவருக்கு. அது மாதிரி ஒருத்தன் கூட வரான், நிற்கிறான், போகிறான், அந்த மாதிரி ஒரு விஷயமே தவிர இதில் வந்து பெரிய அளவுக்கான இன்வால்மெண்ட் இல்லை.
மாசு ஏன் அதை பத்தி பதில் சொல்லவே இல்லை? கோவிசெழியன் சொல்றாரு, ரகுபதி சொல்றாரு, எல்லாருமே சொல்றாங்க. மாசு ஏன் வாய் திறக்கவே இல்லை இந்த விஷயத்துல?
அது அவர் இது அவரை தான் கேட்கணும். அது அவருடைய தப்பு. அவர் பதில் சொல்லணும். அது அவர் பதில் சொல்லாதது அவருடைய தவறு. மாசு வந்து இந்த இன்சிடெண்ட்டில் அவருக்குரிய விஷயத்தை அவர் பதில் சொல்லணும். எல்லா விஷயத்துலேயும் அவர் பதில் சொல்லக்கூடிய ஆட்கள் ஆள் தான். அவர் இதில் வந்து பதில் சொல்லலை, அது அவருடைய தவறு. அது வேற கதை. அதுக்குன்னு ஒரு சாரு, ஒரு பேக்ரவுண்டு அப்படின்னு நீ க்ரைம் ஆங்கிளில் வந்து இது ஒன்றுமே இல்லாத ஒரு விஷயம்.